அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல்ஜுஸ்உல் அவ்வல். நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இருபத்தி ஒன்பது பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று முப்பதாவது பாடத்தை தொடங்க உள்ளோம். வாருங்கள், இன்றைய பாடத்தை நாம் பார்ப்போம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்காக இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல் இஅலாலு பித்தஸ்கீன் என்ற பாடத்தை நாம் பார்த்தோம். அதனுடைய உதாரணங்கள், பஹசுகள், ஆய்வு மற்றும் காயிதா சட்டங்கள் அனைத்தும் பார்த்து விட்டோம். அதே போல் கடந்த பாடத்தில் நாம் இதோடைய தம்ரீன்களை பார்த்தோம். தம்ரீன் முதல் தம்ரீன் பார்த்தோம். இந்த இந்த தம்ரீன் பயிற்சிகள் மற்றும் ஏலால் வித் தஸ்கீனுக்கு மட்டும் இந்த பயிற்சி அல்ல, இதற்கு முன்னால் படித்த இபுதால் ஏலால் அனைத்திற்கும் சார்ந்த ஒரு பயிற்சியாக இது இருக்கின்றது. ஆகவேதான் எல்லாத்தையும் கலந்து கேட்டிருந்தார்கள். கடைசியாக நம்ம பார்த்த முதல் தம்ரீனில் ஏலால் இபுதால் எல்லாமே வந்திருந்தது. அதே போல் வாருங்கள், அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். இன்று இரண்டாவது பயிற்சியை நாம் பார்ப்போம். வாருங்கள். அப்ப இரண்டாவது பயிற்சி என்ன? மா அபுவாபுல் அஃஆலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய ஃபேல்களின் பாபுகள் என்ன, வகைகள் என்ன? அப்ப நம்ம படிச்சிருக்கோம், பாப நசர என்சுரு, பாபுல் அரப இத்ரிபு, பாப பாபு ஃபதஹ யஃப்தஹு இப்படின்னு பல பாபுகள் ஃபேலுடைய வகைகள் படிச்சிருக்கோம்ல ஆரம்பத்துல. அப்ப அந்த பாபுகள் இதுல இதெல்லாம் எந்த பாபுல வரும், நசர என்சுருவா அரப எல்ரிபுவா அப்படின்னு கேட்கிறான். வமா நௌஹு இஅலாலிஹா, அந்த ஃபேல்களுடைய ஏலாலின் வகை என்ன? அப்ப கீழே வரக்கூடிய ஃபேல்களின் ஏலாலின் வகை என்ன? இப்ப என்ன பாபு பாபு என்னன்னு கேக்குறாங்க, அது என்ன பாபுன்னு எழுதணும். ரெண்டாவது அதோடைய ஏலாலுடைய வகை என்னன்னு கேக்குறாங்க. என்ன வகை? அலிஃபா வா அலிஃபா மாத்திருக்காங்களா, வாவ அலிஃபா மாத்திருக்காங்களா, யாவை மாத்திருக்காங்களா, அம்சாவா மாத்திருக்காங்களா, அப்படி என்ன வகையை மாத்திருக்காங்கன்னு கேக்குறான். ஃபர்ஸ்ட் அர்த்தம் பத்து ரூபா வாங்க. எசீரு பயணிக்கிறான், எசூமு நான் என்னது நோன்பு நோக்கிறான், யஹூமு வட்டமிடுகிறான் சுற்றுகிறான், யஈசு வாழ்கிறான், யசூது ஆட்சி செய்கிறான், யபீது அல அழிக்கிறான் ஒளி அழித்து விடுகிறான், யதீரு பறக்கிறது, பறவை பறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, யஜூது தாராளமாக கொடுக்கிறான், கொடை கொடுக்கிறான் அப்படின்னு இருக்கும். வாங்க இதோடைய பதில்களை ஜவாபை பார்ப்போம். அதை பாபை சொல்லிவிட்டு அதே போல் அது எந்த வகை ஏலால் என்பதை கூறிவிடும். அப்ப எசீரு இருக்கிறது அல்லவா, முதலில் சீரு தானே, அது லரப எல்ரிபு. இங்க என்ன வந்திருக்கு? ஃபத்தஹு. இங்க என்ன வரும்? முலாரியில கசுரு வரும். இப்ப சார எசீரு, இப்ப சார எசீரு. ஏன் அப்ப சார எஸ் ஈரு எல்ரிபு வழினா எஸ் ஈரு தானே வரணும். இப்ப எஸ் ஈருன்னு வரல, ஏன்? அந்த யா நம்ம அதான் படிக்க போறோம். இங்க எஸ் ஈரு தானே வரணும். யா இல்லத்தான எழுத்து, அதுக்கு முன்னாடி சஹீஹான எழுத்துக்கு சுக்கூன் வந்தா இந்த இல்லத்துடைய எழுத்தின் ஹரக்கத்தை அந்த சஹீஹான எழுத்துக்கு கொடுத்துட்டு இதுக்கு ச சுக்கூன் கொடுத்துருவோம். அதான் அப்ப இந்த கசர் இங்க போயிருச்சுன்னா என்னவாகும்? எஸ் ஈரும் தானே மாறும். அதான் சொல்றாங்க. இப்ப என்ன என்ன வகை ஏலால் ஏற்பட்டிருக்குன்னு கேட்டாங்களே, ஏலாலும் பித்தஸ்கீனி, சுக்குனாக்குவதை கொண்டு இல்லத்தாக்குதல் என்ற ஏலாலும் பி தஸ்கீன் ஏற்பட்டுள்ளது. பின் நகலி, இடம்பெயர்ப்பதை கொண்டு, தஸ்கீன் அதான் இடம்பெயர்ப்பதை கொண்டு ஏலால் ஏற்பட்டிருக்கு. அஸ்லுஹா, அந்த வார்த்தை எசீரு என்ற வார்த்தையின் அசலாகிறது எஸ் ஈரு எல் ரிபு எஸ் ஈருவாக இருக்கும். நுகிலத் ஹரக்கத்துல் யாஇ, யாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. இலா சாக்கினி சஹீஹி கபலஹா, இந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இப்ப சஹீஹ்னா பல தடவை பார்த்துட்டோம் பாடத்திலேயே, அலிஃபாவியா இல்லாம எந்த எழுத்தா இருந்தாலும் என்ன தான் சஹீஹ் தான். அப்ப சீன்றது சஹீஹான எழுத்து தானே, அது சுக்குன் பெற்றிருந்தனால அதுக்கு கொடுத்துட்டோம். அடுத்து பாருங்க யசூமு, இதோடைய இது பாருங்க நசாரா என்சுரு. அப்ப நசாரா என்சுரு சாம எஸ் ஊமு எஸ் என்சுரு எஸ் ஊமு அப்படிதானே வரணும். மூணாவதுக்கு தான் லம்மு வரணும், ரெண்டாவதுக்கு இல்ல. இப்ப எஸ் ஊமுன்னு வரணும். அப்ப இங்க என்ன ஏற்பட்டிருக்கு? ஏலாலும் பி தஸ்கீன் பின் நக்லி, தஸ்கீனை கொண்டு சுக்குனாக்குவதை கொண்டு இல்லத்தாக்குதல். சுக்குனாக்குவதுன்னா மற்றதுக்கு இடம் பெயர்ப்பது, அந்த சுக்குனை மற்றதுக்கு இடம் பெயர்த்து இதுக்கு சுக்குனாக்குவதுன்னு அர்த்தம். அப்ப ஹரக்கத்தை இடம் பெயர்த்து இது சுக்குனாக்குவது. இப்ப இடம் பெயர்ப்பதை கொண்டு இல்லத்தாக்குதல். அப்ப நம்ம பாருங்க அஸ்லுஹா, அந்த எசுமு என்ற வார்த்தை நசலாகிறது எஸ் ஊமு என் சூருவாக தானே. நுகைலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கபலஹா, ஆஹ் வாவுடைய ஹரக்கத் அதற்கு அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஆஹ் சட்டம் நம்மளுக்கு தெரியும், என்ன செய்யாது, இல்லத்தான எழுத்துக்கு நம்ம ஹரக்கத் கொடுக்கறதை விட ஆஹ் சஹீஹான எழுத்து கொடுக்கறது சிறந்தது. அதனால இந்த ஹரக்கத் என்ன செஞ்சிட்டோம், சுவாதுக்கு கொடுத்துட்டோம். இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து யஹூமு. அப்ப யஹூமுன்னு என்னது? என்சுர் வகை தான். நசர இன்சுரு, நசர இன்சுரு. அப்ப ஏலாலும் பித்தஸ்கீன் முன்னாடி சொன்னப்போ ஏலாலும் பித்தஸ்கீன் தான். அரபிலேயே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏலாலும் பித்தஸ்கீன் என்பதை சுக்கூன் என்ன செய்யறது, அதை சுக்கூன் கொடுத்து அதோடைய ஹரக்கத்து முன்னாடி கொடுத்தா அதுக்கு பேர் என்னது, ஏலாலும் பித்தஸ்கீன் என்று சொல்வார்கள். அப்ப பின் நக்கலி எதுக்கு இதை போடுறாங்கன்னா இடம் பெயர்ப்பது, ஹரக்கத்தை இடம் பெயர்ப்பதை கொண்டு இல்லத்தாக்குதல். அங்க எழுத்தெல்லாம் மாத்த மாட்டோம்னு சொல்றதுக்காக வெறும் ஹரக்கத்தை தான் இடம் பெயர்ப்போம், என்னது எழுத்தெல்லாம் எதுவும் மாற்றப்படாது. அதுக்கு பேர் தான் ஏலாலும் பித்தஸ்கீன். அஸ்லுஹா அந்த வார்த்தை, இந்த யஹூமு என்ற வார்த்தை நசலாகிறது யஹ்ஊமுவாக இருக்கும். யன்சுரு யஹ்ஊமு அதே மாதிரி தானே இருக்கணும், மூணாவது தான் லம்மு வரணும். அப்ப மூணாவதுக்கு லம்மு இருக்கா, யஹ்ஊமுவாக இருக்கும். நுக்கிலத் ஹரக்கத்துல் வாவில சாக்கினி சுஹீஹி கபலஹா, வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுகுன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்படிதானே? இந்த வாவுடைய ஹரக்கத் இந்த சஹீஹான ஹாவுக்கு போயிடுச்சு, அப்ப யஹூமுன்னு மாறிடுச்சு. அடுத்து பாருங்க, யஈஷு. யஈஷு லரப எல்ரிபு வகை, இது என்னது கசு தானே இருக்கு. அப்ப அதே போல லரப எல்ரிபு, அதே மேல லம்மு வந்துச்சுன்னா அது என்னது நசர இன்சுருவா இருக்கும். சரியா? இது பொதுவா நமக்கு ஈஸியா கண்டுபிடிக்கலாம். கீழே கசுறு இருந்தால் லரபு எல்ரிபு, மேல லம்மு வந்துருச்சுன்னா நசுர இன்சுருவா தான் இருக்கும். அப்ப லரபு எல்ரிபு வகையாக இருக்கும். இங்க என்ன நடந்திருக்கு, எந்த வகை ஏழாலும் கேட்டாங்களே, ஏழாலும் பி தஸ்கீனி, ஏழாலும் பி தஸ்கீன் ஏற்பட்டிருக்கு. பின் நகலி இடம் பெயர்ப்பதை கொண்டு, ஹரக்கத்தை இடம் பெயர்ப்பதை கொண்டு. அஸ்லுஹா யஈஷு என்ற வார்த்தை நசலாகிறது. யஈஷு எல்திரிபு மாதிரி மூணாவது தானே கசுரு, யஈஷுவாக இருக்கும். நுகிலத் ஹரக்கத்துல் யாஇ, யாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. இல்ல சாக்கினி சஹீஹி கப்லஹா, அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இப்ப யார உள்ள இந்த ஹரக்கத் கசுர் இருக்குல்ல, இது முன்னாடி உள்ள ஐனுக்கு கொடுக்கப்பட்டு இதுக்கு சுக்குன் வந்துச்சுன்னா என்னது யஈஷுன்னு மாறிடும். அடுத்து பாருங்க, யசூது. இது வந்து நசரா இன்சுருடைய பாப். நான் சொன்ன லம் வந்திருக்குல்ல, அப்படி இருந்தா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் என்னது நசர இன்சுருடைய பாப். அப்ப இங்க என்ன பாபுன்னு சொல்லியாச்சு, ஏலாலும் பித்தஸ்கீன் ஏற்பட்டிருக்கு. என்ன வகை ஏலால் ஏற்பட்டிருக்குன்னாங்களே, அப்ப எதுவும் எழுத்தையும் நம்ம மாத்தல, சாத யசூது தான். அப்ப எஸ் ஊதுன்னு வரணும். இப்ப ஹரக்கத்து தானே மாத்திருக்கோம், இடம் பெயர்த்திருக்கோம். அப்ப பின் நக்கலி ஹரக்கத்தை இடம் பெயர்ப்பதை கொண்டு இல்லத்தாக்குதல். அஸ்லுஹா அந்த யசூது என்ற வார்த்தை நசராகிறது. எஸ் ஊது என் சுரு, இப்ப மூணாவது லம்முல அதே மாதிரி மூணாவது லம்மு வச்சுதான் எழுதணும். எஸ் ஊது நுக்கிலத் ஹரக்கத்துல் வாவி, வாவோடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. இல சாக்கினி சஹீஹி கப்லஹா, இந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் வாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப வாவுடைய ஹரக்கத் இருக்குல்ல, சுக்குன் பெற்ற சஹீஹான எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டு எஸ் ஊதுன்றது எஸ் ஊதுன்னு மாறிடுச்சு. அடுத்து பாருங்க எபீது, இது எந்த வகை? கசர் வந்துட்டா நான் சொல்லியிருக்கேன்ல, அல்ல அரபு எழுதுறிப்பு தான். கீழே கசர் வருதுல, அப்ப எபீது வந்தா என்னதான் லரபு கீழே கசர் வந்திருக்கனால லரபு எழுதுறிப்பு. சரியா? அப்ப இங்கே என்ன வகை ஏற்பட்டிருக்கு? ஏழாலும் பித்தஸ்கீன் தான், எதுவுமே நம்ம மாத்தல. எப் ஈதுன்னு வரணும், அது எப் ஈதுன்னு மாத்திருக்கோம். அப்ப வார்த்தை எதையும் எழுத்து எதையும் மாத்தல, வெறும் ஹரக்கத்து தான் இடம் பெயர்த்திருக்கோம். இப்ப பின் நக்கலி இடம் பெயர் ஹரக்கத்தை இடம் பெயர்ப்பதை கொண்டு இல்ல தாக்குதல். அஸ்லுஹா அந்த எபீது என்ற வார்த்தை நசலாகிறது. எபு ஈது எல் ரிபு, மூணாவது தானே கசரு, மூணாவது தானே கசரு கொடுக்கணும். எபு ஈது ஆக இருக்கும். முகிலத் ஹரக்கத்துல் யாஇ இலா சாக்கினி சஹீஹி கப்லஹா, யாவுடைய ஹரக்கத் அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப பாருங்க, இந்த யாவுடைய ஹரக்கத் அதுக்கு முன்னாடி உள்ள என்னது பாவுக்கு இடம்பெயர்க்கப்பட்டது, அதனால எபீதும் மாறிடுச்சு. எல்லாம் ஒரே மாதிரிதான். நம்ம என்ன செய்யணும், அது எந்த வகைன்னு கண்டுபிடிச்சு அதோடைய எந்த வகை ஏழாலும் நம்ம எழுதிட்டு இருக்கோம். சரியா? அடுத்து ஒண்ணு ரெண்டே ரெண்டு தான் கவனிங்க. எத்தீரு, அப்ப எத்தீரு லரப எழுதிரிபு வகை. நான் சொன்னல கசர் வந்தா நம்ம என்ன செஞ்சிடலாம், லரபு எழுதிரிபுன்னு சொல்லிடலாம். அப்ப இது லரபு எழுதிரிபு தார எத்தீருன்னு வரும். அப்ப எழுதிரிபுனா எத்துயிரு தானே வரணும். அப்ப இங்க என்ன வகை ஏழான் ஏற்பட்டிருக்கு? எந்த எழுத்தையும் நம்ம மாத்தல, ஹரக்கத்து தானே இடம் பெயர்த்திருக்கோம். அப்ப ஏழாலும் பித்தஸ்கீன் ஏற்பட்டிருக்கு. பின் நகலி இடம் பெயர்ப்பதை கொண்டு ஏழாலும் பித்தஸ்கீன் ஏற்பட்டிருக்கு. சரியா? ஏழாலும் பித்தஸ்கீனுக்கு அர்த்தம் நம்ம பல தடவை வச்சுட்டோம். அதே போல இது அரபிலேயே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த இதுக்கு என்ன பேரு? ஏழாலும் பித்தஸ்கீன். ஹரக்கத்தை மாத்தினால் இடம் பெயர்த்த இடம் பெயர்த்தால் அது என்னது? ஏழாலும் பித்தஸ்கீன். அஸ்லுஹா அந்த வார்த்தை, எந்த வார்த்தை? எத்தீரு என்ற வார்த்தை நசலாகிறது. எத்துயிரு எல்ரிபு மாதிரி எத்துயிரு மூணாவதுக்கு தான் கசுர் வரணும்.
நுக்கிலத் ஹரக்கத்துல் யா இல சாக்கினி சஹீஹி, யாவுடைய ஹரக்கத் அது அந்த யாவுக்கு முன்னா உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இப்ப யாவுடைய ஹரக்கத் அதுக்கு முன்னாடி உள்ள சஹீஹான வார்த்தை எழுத்தின் ஆஹ் பக்கம் என்ன செய்யப்பட்டது? இடம் பெயர்க்கப்பட்டது. அப்ப அதுக்கு இது போயிருச்சுன்னா இதுக்கு சுக்குன் வந்துடும். அப்ப யதீருன்னு மாறிடுச்சு. அப்ப எல்லாமே ஒரே சட்டம் தான். என்னது? இல்லத்தான எழுத்து ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி சஹீஹானது சுக்குன் பெற்றா என்ன செய்வோம்? ஹரக்கத்தை மாத்துவோம்ல. அப்ப எல்லாத்துலயும் அதான் ஏற்பட்டிருக்கு. இடம் இடம் பெயர்க்கிறோம், இந்த ஹரக்கத்தை இடம் பெயர்க்கிறோம். அடுத்து எஜூது. எஜூது பாருங்க, லம் வந்திருக்கா. அப்ப என்னது? நசர என்சுரு வகை. இப்ப எஜூதுன்றது நசர என்சுருடைய வகை, பாபை சார்ந்தது. அதுல என்ன ஏழால் ஏற்பட்டிருக்கு? ஏழாலும் பித்தஸ்கின் ஏற்பட்டிருக்கு. பின்னத்தில் ஹரக்கத்தை இடம் பெயர்ப்பதை கொண்டு உண்டான அந்த இல்லத்தை ஆக்குதல் என்ற அந்த ஏழாலும் பித்தஸ்கின் உண்டாயிருக்கு. அஸ்லுஹா அந்த எஜூதோடைய அசலாகிறது எஜுவுது என்சுரு, மூணாவது தான் நம்ம வரணும். இப்ப எஜுவுது ஆகும், எஜூது ஆகும். நுகிலத் ஹரக்கத்துல் வாவில சாக்கினி சஹீஹி கபலஹா. இப்ப வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப இந்த வாவுடைய ஹரக்கத் இருக்குல்ல, இது சஹீஹான சுக்குன் பெற்ற ஜீம் இருக்குல்ல, ஜீமுக்கு இடம்பெயர்க்கப்பட்டு யஜூது அப்படின்னு மாறிடுச்சு. சரியா? அப்ப எந்த பாபுன்னு குறிப்பிட சொன்னாங்க சொல்லியாச்சு. அதுல என்ன வகை ஏழான்னு சொல்ல சொன்னாங்க சொல்லியாச்சு. வாங்க அடுத்த தம்ரீனை பார்ப்போம். அடுத்து மூன்றாவது தம்ரீன் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, மா மூன்றாவது தம்ரீன் மா அஸ்லு குல்லி கலிமத்தின் மிம்மா யக்தி, பின் வரக்கூடிய ஒன் ஒன்றிலிருந்தும் ஒவ்வொரு வார்த்தையின் அசல் என்ன? இப்ப பின் வரக்கூடிய ஒன்றிலிருந்து, இதெல்லாம் பின் வரக்கூடிய ஒன்றிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையின் அசல் என்னன்னு கேட்கிறாங்க. இதோடைய அசல் நம்ம எழுதணும். சரியா? ஒமா நௌஉல் இலாலி பிஹா, அந்த வார்த்தையை கொண்டுள்ள ஏலாலின் வகை என்ன? அப்ப அந்த வார்த்தை ஒவ்வொன்றிலையும் உள்ள ஆஹ் ஏலாலின் வகை என்னன்றது எழுத சொல்றாங்க. அப்ப அசல் எழுதணும், அதே போல் ஆஹ் அந்த ஏலாலின் வகையை நம்ம எழுதணும். ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்துருவோம் வாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்ன அந்த கேள்விக்கான பதிலை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மனாம். மனாம்னா கனவு. மலாமத்தும், மலாமத்துனா கண்டனம், பழிப்பது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா மராமுன்னா நோக்கம், குறிக்கோள் அப்படின்னு அர்த்தம். மஜாலுன்னா வாய்ப்பு அப்படின்னு அர்த்தம்.
மனாரத்துன் அப்படின்னா மினார், கலங்கரை விளக்கம் சொல்லலாம். மனாரத்துன் கலங்கரை விளக்கம். மஃபாசத்துன் அதாவது இது வந்து பாலைவனம். மஃபாசத்துன்றது இது பாலைவனம். இல்லாட்டி என்ன சொல்லலாம், வெற்றின்னு கூட சொல்லலாம். ரெண்டுமே இருக்கு. மசாருன் கடைசியா மசாருன் அப்படின்னா தூண்டும் இடம், அதாவது ஒரு விஷயத்த கலப்புறது, புழுதி கலப்பக்கூடிய இடம். அப்ப புழுதி கலப்பக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒரு விஷயத்த கலப்புதல், அதாவது தூண்டுதல்னு அர்த்தம் அசல்ல. அப்ப தூண்டும் இடம் மசாரும். சரியா? வாங்க அடுத்து அதோடைய தம்ரீன்ல கேட்ட அந்த கேள்விக்கான பதிலை பார்ப்போம். அப்ப தம்ரீன் மூணு. ஃபர்ஸ்ட் மனாமுன்னு கேட்டாங்க. அஸ்லுஹா, அந்த மனாமுன் என்ற வார்த்தை நசலாகிறது மன்வமுனா இருக்கும். என்ன இருக்கும்? மன்வமுன். அப்ப நாம என்னூமு தான் நவுமு, இப்போ வாவு தானே அசல். அப்ப அந்த வாவு தான் அசல். ஆனா இங்க அலிஃபா மாத்திருக்கோம். மன்வமுன் ஒரு இடத்துல மனாவுன்னு மாத்திருக்கோம். ஏன் பாருங்க, இங்க என்னென்ன நடந்திருக்கு? வாவ் ஹரக்கத் பெற்றிருக்கு. அந்த ஹரக்கத்தை என்ன செஞ்சிருவோம்? முன்னாடி உள்ள சஹீஹ் கொடுத்துருவோம். அந்த ஹரக்கத்தை கொடுத்துட்டோம்னா இதுக்கு நூனுக்கு ஹரக்கத் வந்துரும்ல. அப்ப ஃபதஹுக்கு தோதுவா வாவு அலிஃபா மாத்திடுவோம். இது பாருங்க, அதான் சொல்றாங்க, நுகிலத் ஹரக்கத்துல் வாவி, வாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. இல்ல சாக்கினி சஹீஹி கபலஹா, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் மனவுமுன், மனவுமுன் என்று மாறியது. ஃபதஹரக்கத்தில் வாவு ஃபில் அஸ்லி, ஏனென்றால் அசலிலே அந்த வாவு ஹரக்கத் பெற்றுவிட்டது. வன் ஃபதஹ மா கபலஹால் ஆன், இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்றுவிட்டது. அசல்ல பார்க்கும் பொழுது வாவ் ஹரக்கத் பெற்றிருந்துச்சு, வாவ் தானே ஹரக்கத் இருந்துச்சு. ஆனா இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள வந்து ஃபதஹ் பெற்றிருக்கு. இப்ப என்ன இருக்கு? வாவுக்கு முன்னால் உள்ள ஒண்ணு ஃபதஹ் இருக்கு. அப்ப முன்னாடி இருந்துச்சுன்னா அதுக்கு தோதுவா, அந்த ஃபதஹுக்கு தோதுவா அலிஃபா மாத்திடும். ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க மலாமத்துன். அப்ப இங்க என்ன வரும்னா மல்வ மத்துன் லாம எலூமு. அப்ப வாவு தானே அசல், லவும். அப்ப வாவு தான் அசல். அப்ப மலாமத்துன்னு வரக்கூடாது. இதோடைய அசல் என்னது? மல்வமத்துன்னு வரணும். அப்ப என்ன நடந்துச்சு?
முன்னாடி சொன்ன அதே விஷயம்தான். வாவுடைய ஹரக்கத் அங்க போய் லாமுக்கு ஹரக்கத் வந்துடும். அதுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கு தோதுவா ஃபத்தஹுக்கு தோதுவா அலிஃபா மாத்திடுவோம். நுக்கிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கபலஹா. வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் மல்வம மலௌமத் என்று மாறியது. மலௌமத் என்று மாறியது. ஃபத்தஹர்ரகத்தில் வாவு ஃபில் அஸ்லி, ஏனென்றால் வாவ் ஹரக்கத் பெற்றிருந்தது ஃபில் அசலி, அசலிலே அசல்ல ஹரக்கத் இருந்துச்சுதான். வன் ஃபதஹ மா கபலஹா அல் ஆனு, ஆனால் இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்று விட்டது. இப்போனா இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த இருக்கல ஹரக்கத்தை இடம்பெயர்த்ததுக்கு பிறகு இப்பொழுது எப்படி ஆயிடுச்சு? மலவுமத்துன், அதுக்கு முன்னா வாவுக்கு முன்னால் உள்ள வந்து ஹரக்கத் ஃபத்தஹ் பெற்று விட்டது. இப்போ வாவுக்கு முன்னால் உள்ள உள்ள ஃபத்தஹ் பெற்றுருச்சுன்னா அந்த ஃபத்தஹுக்கு தோதும் என்ன செஞ்சிருவோம்? வாவு அலிஃபா மாத்திடுவோம். அதான் சொல்றேன், இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள வந்து ஃபத்தஹ் பெற்று விட்டது. ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த வாவு அலிஃபாக புரட்டப்பட்டது. சரி, அடுத்து பாருங்க, மராமுன், இதுக்கு என்ன வரணும்? மர்வமுன் வரணும். அப்ப மர்வமுன் ஏன்னா ராம எரூமு, ராம எரூமு, அப்ப மர்வமுன் தானே வரணும். மஃஅலுன் வசன்னா இப்ப மர்வமுன் வரணும். ஆனா மராமுன் மாத்திருக்கோம். அதேதான் என்ன செஞ்சிருக்கோம்? இந்த ஹரக்கத்தை இல்லத்தோடைய எழுத்தின் ஹரக்கத்தை சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தை கொடுத்துட்டு அப்ப மரவுமுன் மாறும். அந்த ஃபத்தஹுக்கு தோதும் அலிஃபா மாத்திரும். நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கபலஹா, வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் மரவும், எனவே மாறியது மரவும் என்று மாறியது. ஃபத்தஹர்ரகத்தில் வாவு ஃபில் அஸ்லி, ஏனென்றால் அசலிலே அந்த வாவ் ஹரக்கத் பெற்றிருந்தது, அசல்ல ஹரக்கத் பெற்றிருந்தது. வன்ஃபதஹ மா கப்லஹல் ஆன், இப்பொழுது அதாவது இந்த இடம் பெயர்த்த பிறகு இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்று விட்டது. இப்போ வாவுல ஹரக்கத் இல்ல, வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்று விட்டது. அப்ப வாவுக்கு முன்னால் உள்ள ஃபதஹ் பெற்றுச்சுன்னா அந்த ஃபதஹுக்கு தோதுவா அலிஃபா மாத்திரும். ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க. ம் அடுத்து என்னது? மஜாலும் மஜ்வலும். நுகிலத் ஹரக்கத்து வாவில சாக்கினி சஹீஹி கபலஹா. முன்னாடி சொன்ன எல்லா மாதிரி தான். ஜால இஜூலுல இருந்து வந்துச்சு இது. இப்ப யஜூலுனா வாவ் தானே அசல், மஜ்வலுன்னு வரணும். மஃஅலுன் அசல்ல மஜ்வலுன்னு வரணும். ஆனா மஜாலுன்னு படிக்கிறோம். ஏன்? அந்த வாவு நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினு சஹீஹ் கப்லஹா, வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்கூன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப வாவுடைய ஹரக்கத் இந்த சஹீஹான சுக்கூன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் மஜவுல், மஜவுல் என்று மாறியது. ஹரக்கத்தை மாத்திட்டோம்ல, இப்போ மஜவுல்னு மாறிடுச்சு. ஃபதஹர்ரகத்தில் வாவு ஃபில் அசலி, அசலிலே அந்த வாவு ஹரக்கத் பெற்றிருந்தது.
ஏனென்றால்
அசல்ல பார்க்கும்போது ஹரக்கத் இருந்துச்சு. வன் ஃபதஹ மா கப்லஹலான், இப்பொழுது அதாவது இந்த இடம் பெயர்த்ததுக்கு பிறகு இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்று விட்டது. வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுச்சு, இடம் பெயர்ச்சிட்டோம்ல, அதனால ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க மனாரத், அதோடைய அசல் என்ன? மன்வரத். இப்ப நார என்ன? நூர். சரியா? அப்ப நூல் வாவராதான அசல். அப்ப அந்த வா வராம மண்வரத்துன்னு வரணும். அதுக்கு பதிலா என்ன வந்திருக்கு? மனாரத்துன்னு வந்திருக்கு. சரியா? இப்ப வாவ அலிஃபா மாத்திருக்கோம். காரணம் முன்னாடி சொன்ன அதே மாதிரிதான், இல்லத்துடைய எழுத்தின் அரக்கத் சுக்குன் பெற்ற சஹீக்கு கொடுத்துருவோம். அதுக்கப்புறமா அந்த கொடுத்ததுக்கு அப்புறமா ஃபத்தஹ் இருக்கும், அதுக்கு தோதுவா வாவா அலிஃபா மாத்திடுவோம், வாவா அலிஃபா மாத்திடுவோம். நுக்கிலத் ஹரக்கத்துல் வாவில சாக்கினி சஹீஹி கபலஹா, வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் மனௌரத், மனௌரத் என்று மாறியது. அப்ப ஹரக்கத்து இதை மாத்திட்டா என்ன ஆயிரும்? மனௌரத்துன்னு மாறிடும். ஃபத்தஹர்ரக்கத்தில் வாவு ஃபில் அசலி, வாவ் அசலிலே ஹரக்கத் பெற்றிருந்தது, கரெக்ட் தான்.
ஏனென்றால்.
வாவ் என்ன செஞ்சிருந்துச்சு? இதுல ஹரக்கத்துல ஹரக்கத் பெற்றிருந்தது அசல்ல. ஃபன் ஃபத்தஹ மா கப்லஹல் ஆனு, ஆனால் இன்னும் ஃபத்தஹ பெற்று விட்டது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று அல் ஆன், இப்பொழுது ஃபத்தஹ பெற்று விட்டது. இப்பொழுது பாருங்க, அதாவது இந்த நக்கல் இந்த இடம் பெயர்த்ததுக்கு பிறகு பாருங்க, வாவுல ஹரக்கத் இல்லை, அதுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ பெற்று விட்டது. ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. அந்த ஃபத்தஹுக்கு தோதும் அலிஃபாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க, இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. மஃபாசத்துன், இதுக்கு வந்து மஃவாசத்துன்னு வரும். ஃபாசு யஃபூசு, இப்போ வாவ் தானே அசல். அப்ப மஃஅலத்துன் அசல் வரும்போது என்ன வரணும்? மஃவசத்துன்னு வரணும். மஃவாசத்துன்னு வந்திருக்கு. முன்னாடி சொன்ன அதே மாதிரிதான் இல்லத்துடைய எழுத்தின் ஹரக்கத் சஹீஹான சுக்குன் பெற்றதை கொடுத்துட்டு மஃபௌசத்துன்னு மாறிடும். அதுக்கப்புறமா அந்த ஃபத்தஹுக்கு தோதும் அலிஃபா மாத்திரும். நுஃபிலத் ஹரக்கத்துல் வாவில சாக்கினி சஹீஹி கப்லஹா, வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் மஃபௌசத்து, அப்ப இந்த இது போயிருச்சுன்னா என்ன வரும்? மஃபௌசத். வாவுடைய ஹரக்கத் அங்க போயிருச்சுன்னா மஃபௌசத்துன்னு மாறிடும். ஃபதஹர்ரகத்தில் வாவு ஃபில் அஸ்லி, ஏனென்றால் இந்த வாவ் அசலிலே ஹரக்கத் பெற்றிருந்தது. இதுல என்ன செஞ்சிருச்சு? ஹரக்கத் பெற்றிருந்துச்சு. வன்ஃபதஹ மா கப்லஹல் ஆன், ஆனால் இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுள்ளது. இப்பொழுதுனா இந்த இடம் பெயர்த்ததுக்கு பிறகு இப்பொழுது என்னவாயிருச்சு? வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ பெற்றுச்சு. அதனால அந்த ஃபத்தஹுக்கு தோதுவா அலிஃபா மாத்திரும். ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. மசார, அப்ப மசாருன் வரணும். அப்ப மஸ்வருன், அப்ப மசாருனுடைய அசல் என்ன? மஸ்வருன். சரியா? அப்ப ஏன் சார யசூரு அதுல இருந்து வந்ததுதான் இது மசார். இப்ப மஸ்வருன் தானே வரணும். அப்ப மசாருன் மாத்தி இருக்கும். அதேதான் இல்லத்துடைய எழுத்தின் ஹரக்கத்து சஹீஹுக்கு கொடுத்துட்டு அது சஹீஹுக்கு போயிருமா, அதுக்கப்புறம் மசூருன்னு மாறிடும். அதுக்கப்புறமா அந்த ஃபதஹுக்கு தோதுவா வாவா அலிஃபா மாத்திரும். நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கப்லஹா, வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் மசௌர், அப்ப மாறியது மசௌர் என்று மாறியது. ஃபதஹர்ரகத்தில் வாவு ஃபில் அஸ்லி, ஏனென்றால் அசலிலே அந்த வாவ் ஹரக்கத் பெற்றிருந்தது. இந்த இருக்குல்ல வான் ஃபதஹ மா கப்லஹல் ஆனு, இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுவிட்டது. இந்த ஹரக்கத்தை இடம் பெயர்த்ததுக்கு அப்புறம் வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஹரக்கத் பெற்றுவிட்டது. அப்ப அதுக்கு தோதுவா என்ன செஞ்சிருவோம்? வாவ் அலிஃபா மாத்திருவோம். ஃபகுலிபத் அலிஃபன், எனவே வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று மூன்று தம்ரீன்கள் முடிந்து விட்டன. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் அடுத்தடுத்த தம்ரீன்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.